வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இது திட்டத்தில் இருக்கக்கூடிய அலகு 7ல் இடம்பெற்று இருக்கக்கூடிய தண்டி அலங்காரம் குறித்து தான் நம்ம இப்போ என்ன செய்கிறோம் பார்க்குறோம். தண்டி அலங்கார நூல், அந்த நூலில் என்னென்ன சொல்லப்பட்டு இருக்கிறது. இது இந்த தண்டி அலங்காரம், தண்டி ஆசிரியர் இயற்றிய தண்டி அலங்காரம் சுப்பிரமணிய தேசிகருடைய உரையுடன் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதில் இருக்க செய்தியை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இதில் பாருங்கள், முன்னுரையில் கொடுத்துருக்குறாங்க. தண்டி அலங்காரம் என்ற இந்த நூல் தமிழ் நூல் ஐவகை இலக்கணங்களையும் 5 வகை இலக்கணங்களில் அணி இலக்கணத்தை தனியே உணர்த்துவது, இதுதான் காவியதர்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலினுடைய பெயர்ப்பு. அணி, இதற்கு அணியியல் அப்படிங்கிற வேறொரு பெயரும் இருக்கிறதாம். இந்த நூலில் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 பிரிவுகள் இருக்கிறது. 3 பிரிவுகள் இருக்கிறது. இதில் 125 நூற்பாக்கள் சூத்திரங்கள் இருக்கிறது. அதை தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதற்கு இதன் முதல் நூலுக்கும் ஒரோ வழி சிறிது வேறுபாடு இருக்கிறது. வேற்றுமை வழி நூல் இலக்கணம் பற்றியது போல என்ன செய்கிறது, இது இடம்பெற்றிருக்கிறது. இந்த நூலுடைய ஆசிரியர் பெயர் நமக்கு தெளிவாக தெரியவில்லை. சோழ நாட்டார் கம்பர் மகனார் அம்பிகாபதியின் குமாரர் தண்டி அப்படிங்கிற பெயர் உடையதாக ஒரு சாரர் கூறுகின்றார்கள். தண்டி என்பது இயற்பெயரோ அல்லது வடநாட்டு தண்டியாரின் நூலை பெயர்த்த காரணத்தால் அடைந்த புகழ் பெயரோ என துணிவதற்கில்லை. அதனால் இது என்ன அப்படிங்கிற தெளிவான விளக்கம் நமக்கு கிடைக்கவில்லை. அதில் 3 பிரிவுகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதற்கு உரை எழுதியவர் பிரதியில் அவர் சுப்பிரமணிய தேசிகரால் செய்யப்பட்ட உரை என்ற அப்படி மட்டும் என்ன செய்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் உண்மையும் எது அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யலை, தெரியலை. இந்த நூலில் இருக்கக்கூடிய உதாரண செய்யுட்கள் எல்லாமே வடநூல் பெயர்ப்பாயும் சில அவற்றோடு ஒத்த கருத்துடையதாகவும் என்ன செய்கிறது இருக்கிறது. தண்டி அலங்காரத்தையும் அதன் உரையையும் இயன்ற அளவு திருத்தமாக பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் அலங்காரத்தையும் அதன் உரையையும் இயன்ற அளவு திருத்தமாக பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் ராமலிங்க தம்பிரான் அவர்கள் தண்டி அலங்கார உரை நூல்கள் சிலவற்றின் துணை கொண்டும் தம் ஆசிரியர்பால் தெளிந்து குறித்து வைத்திருந்த விளக்கங்களின் துணை கொண்டும் இருமுறையும் ஒப்பு நோக்கி சில நயங்களுடன் பாடபோத பேதங்களும் கருத்துக்களும் விளங்க குறிப்புரை எழுதி என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்நூலை அச்சிடும்போது பிழை திருத்தம் பார்த்துதவிய கழக வெளியீட்டு உட்கழக உறுப்பினரும் பாளையங்கோட்டை அர்ச் சவேரியார் கல்லூரி தலைமை விரிவுரையாளருமான வித்வான் பூசி புன்னைவனநாத முதலியார் அவர்கள் அங்கோ நன்றி சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு உதவி செய்தவர் அவர். சரி, இப்போ இதில் இருக்கக்கூடிய செய்திகள், அந்த முத்தகம், குலகம், தொடர்நிலை செய்யுளுடைய வகைகள் பற்றி இது எல்லாமே இதில் இருக்க செய்திகளை நம்ம அடுத்தால என்ன செய்கிறோம், பார்க்க இருக்கிறோம். முதல் பகுதியாக இருக்கிறது என்னன்னா இந்த சிறப்பு பாயிரம் பகுதி தான் அதில் இடம்பெற்றிருக்கும். சிறப்பு பாயிரம் தண்டியலங்காரத்துடைய சிறப்பு பாயிரம் சொல்லின் கிளத்தி மெல்லிய லியலடி அப்படின்னு சொல்லி தோன்றும். மெல்லிய இணையடி சிந்தை வைத்தியம்பும் வல் செய்யுட்கனியே அப்படி பார்த்தோம்னா சொல்லின் கிளத்தி அப்படின்னு இங்கே யார் சொல்லப்படுறா அப்படின்னா நம்ம சரஸ்வதி, அதான் சொல்லின் கிளத்தி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அவருடைய பாதத்தை வணங்கி இந்த நூலை வந்து தொடங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நூலில் செய்யுள் வகை குறிப்பிடப்படுகிறது. செய்யுள் அப்படின்னா என்னன்னா தெளிவுற விரிப்பேன் அப்படின்னு என்னன்னு கூறணும்னு பார்த்தோம்னா முத்தகம் குலகம் தொகை தொடர் நிலை என எத்திரத்தனவும் மீறிரண்டாகும். இந்த ஈர் இரண்டாகும், ஈர் இரண்டா நான்கு. இந்த நான்கும் முத்தகம் குலகம் இது ரெண்டும் வடமொழி பெயர்கள். தொகைநிலை தொடர், தொகா தொடர், தொடர்நிலை அப்படின்னு சொல்லி இந்த இரண்டும் தமிழ் சொல் பாட்படும். இப்படி நான்காக செய்யுள் வகையை நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். முத்தகம் அப்படின்னா என்ன? முத்தகம் செய்யுற்றின் நின்று முடியும். செய்யுள் உடனுடன் முத்தகம் வந்து செய்யுள் உடன் நின்று முடியும். இந்த நான்கு இதுல செய்யுள் அப்படின்னா தனியே நின்று, முத்தக செய்யுள்னா தனியே நின்று என்ன செய்யும், முடியக்கூடியதாக இருக்கும். அதற்கு வேற எதுவுமே சேர்ந்திருக்க வேண்டாம். முத்தகம் மட்டும் தனி நின்று பொருளை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. குலகம் பல பாட்டொரு வினை கொள்ளும். குலகம்னா பல பாடல்கள் ஒரு வினையை கொண்டு உருவாகக்கூடியதாக இருக்கும். ஒரு வினை என்ற விதைப்பான் ஒரு பெயர் கொண்டும் முற்று பெறும் என்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடர் செய்யுற்றொன்றாக கூறின் ஒருவர் குறைக்கவும் பல்லோர் பகர்ந்தவும் பொருளிடங்காலம் தொழிலென நான்கினும் பாட்டினும் அளவினும் கூட்டியவாகும். தொகைநிலை தொடர் வந்து இந்த பாட்டினுள் பொருளின் காலம் தொழிலென நான்கினும் பாட்டினும் அளவினும் கூட்டிய பொருள், பாட்டாலும் அளவாலும் சொல்லக்கூடிய பொருளாக இந்த தொகைநிலை தொடர் என்ன செய்கிறது, இருக்கிறது. இப்போ இதில் தொகைநிலை தொடர்லேயே பாருங்கள், இதில் வந்து என்னதெல்லாம் இருக்கிறதுனா பொருள், இடம், காலம், தொழில் இந்த வகைகள்லாம் என்ன செய்யுது, தொடர்நிலை செய்யுள் வருகிறது. அந்த நான்கு வகை பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா அறம், பொருள், இன்பம், வீடு இதை பெற்றதாக வரக்கூடியது. அடுத்ததாக தொடர்நிலை தொடர், தொடர்நிலை செய்யுள். பொருளினும் சொல்லினும் இருவகை தொடர்நிலை. பொருளாகவும் சொல்லாகவும் இருவகையில் வருவது தொடர்நிலை அப்படின்னு சொல்லலாம். பொருளின் தொடர்தலும் சொல்லின் தொடர்தலும் அப்படின்னு இரு வகைப்படுகிறது. அது பொருளின் வரக்கூடியது பொருட்தொடர் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னும், சொல்லுல வர்றது சொற்றொடர் நிலை செய்யுள் அப்படின்னு ரெண்டு வகையாக என்ன செய்யப்படுகிறது, பிரிக்கப்படுகிறது. பொருள் தொடர் நிலை செய்யுள் பகுப்பு. இல்லை பெருங்காப்பியமே காப்பியம் என்றங் இரண்டாக இயலும் பொருட்தொடர் நிலையே. பொருட்தொடர் நிலை பாருங்க, பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லியும் காப்பியம் அப்படின்னு சொல்லியும் இரண்டு வகையாக பொருள் அடிப்படையில் தொடர்நிலை செய்யுள் இருக்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே பெருங்காப்பியத்திற்கு இலக்கணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பெருங்காப்பிய இயல் பேசுங்காலை வாழ்த்து வணக்கம் வருபொருள் இவற்றின் ஒன்றேற்புடையதாகி, இவற்றில் ஏதாவது ஒன்று ஏற்புடையதாகி முன்வர வியன்று முன்னாடி இதை சொல்லி நாற்பொருள் பயக்கும், நாற்பொருள் அறம் பொருள் இன்பம் வீடு சொல்லுவோம்னா இது நடை நெறித்தாகி அந்த அளவு அடிப்படையில் தன்னிகரில்லா தலைவனை புடைத்தாய், தலைவனை உடைத்தாய், தன்னிகரில்லா தலைவனை பெற்றுக்கொண்டு மலை இட நாடு வளநகர் பருவம், மலை கடல் நாடு வளநகர் பருவம் இரு சுடர் தோற்றமென, இங்கு இரு சுடர் அப்படின்னு குறிக்கப்படுகிறது சூரியன் சந்திரன், தோற்றமென இணை என புனைந்து நன்மணம் புணர்தல் பொன்முடி கவிழ்த்தல். நன்மணம் அவருடைய தோற்றம், அதுக்கப்புறம் நன்மணம் வந்து என்ன செய்யறது புனைந்து நல்ல திருமணம் செய்து கொண்டு இருப்பது, முடி பொன்முடி அனுபவிப்பது, கவித்தல் அதாவது அரச பதவி ஏற்றல், பூம்பொழில் நுகர்தல், பொன்முடி கவித்தல் அவன் வந்து அரச பதவி ஏற்றுக்கொள்ளுதல், பூம்பொழில் நுகர்தல் அதாவது இனிமையாக அந்த சோலையில நேரம் கழித்தல், புனல் விளையாடுதல், அழகான சிறுவர்களை பெறுதல், புலவியில் புலத்தல், களவியிற் கழித்தல் அதாவது மனைவியோடு மகிழ்ந்திருத்தல் இன்றென்ன இந்த செய்திகள் எல்லாத்தையும் இங்க கொடுக்கிறது. அப்புறம் புனைந்த நன்னடைத்தாகி மந்திரத்து தூது செலவில் கல்வென்றி, இந்த மாதிரியான எல்லா செய்திகளும் கிட்டத்தட்ட ஒரு 32 செய்திகளுக்கு மேல என்ன செய்யும் வரும். சந்தியை தொடர்ந்து சருக்கம் இலம்பகம் இந்த இருக்கலாம், சருக்கம் இலம்பகம் அதில் உள்ள பரிச்சேதம் என்னும் பெரும் பிரிவுகளை உடையது. பான்மையின் விளங்கி நெருங்கிய சுவையும் பாவமும் விரும்ப கற்றோர் புனையும் பெற்றியதென்ப. இதுதான் இந்த பெருங்காப்பியத்திற்குரிய இயல்பாக அங்கே என்ன செய்யப்படுகிறது, கூறப்படுகிறது. அதுக்கப்புறம் இதுல வந்து அந்த 8 வகை சுவைகள் இது எல்லாமே அதுக்குள்ள என்ன செய்யும் உள்ளடக்கம். நாற்பொருள் வந்துடும், 8 வகைப்பட்டான நகை அழுகை இளிவரல் உவகை இதெல்லாம் வந்துடும். அப்புறம் அகம்புறம் அப்படிங்கிற செய்திகள் இடம்பெற்று விடும். அப்புறம் ஒருதலை காமம் அந்த இது எல்லாமே செய்திகள் வரும். இந்த செய்திகளை எல்லாத்தையும் பெருங்காப்பியத்துக்குரிய இயல்புகள் எல்லாம் கூறக்கூடியது. அப்புறம் பெருங்காப்பிய இலக்கணத்திற்கு ஒரு புறநடை கொடுத்த கூறிய உறுப்பிற் சில குறைந்தியலின் வேறுபாடு இன்றென விளம்பினர் புலவர். சொன்ன பொருளை ஏதாவது 1 2 குறைந்தாலும் பரவாயில்ல, அதை ஏற்றுக்கொள்ளலாம். அடுத்து காப்பியம். காப்பியத்தை தான் நம்ம சிறுங்காப்பியம் சொல்றபடி இந்த காப்பியம் இடம்பெற்றிருக்கிறது. அறம் முதலெனும் முதல் நான்கினுக்கும் குறைபாடுடையது காப்பியம் என்ப. அறம் முதலாகிய அறம் பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லக்கூடிய இந்த நான்கில் ஏதாவது ஒண்ணு குறைபாடு உடையதுதான் காப்பியம் அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, கருதப்படுகிறது. இப்ப இதுல வந்து நமக்கு நூற்பாவே கொடுத்து கேட்கிறதா இருந்தா அறம் முதல் நான்கினும் குறைபாடுடையது டேஸ் என்ப. ஏன்னா இங்க காப்பியம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு முன்னாடி அது பெருங்காப்பியம் கொடுத்துருக்காங்க, சிறுகாப்பியம்னு கொடுக்கல. சிறுகாப்பியத்தை தான் என்ன செஞ்சிருக்காங்க, காப்பியம் அப்படிங்கிற பெயர்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால இதில் காப்பியம் அப்படிங்கிற சொல் நூற்பால வரும்போது என்ன வார்த்தை வருகிறதோ அதை தான் நாம் பயன்படுத்த வேண்டும். அதுக்கப்புறம் காப்பியங்கட்கோர் இலக்கணம். ஒரு திற பாட்டினும் பல திற பாட்டினும் உரையும் பாடையும் விரவி வருமே. ஒரே தரமான பாடல்களாகவும் பல தரமான பாடல்களாகவும் இருக்கும். உரையும் பாடையும் விரவி வருவது தான் வந்து என்னது இந்த காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததா பார்த்தோம்னா சொற்றொடர் நிலை. செய்யுள் அந்தாதி சொற்றொடர் நிலையே. செய்யுளுடைய இறுதி அடுத்து மற்றொரு செய்யுளுக்கு ஆதியாக தொடுக்கப்படுவதுதான் சொற்றொடர் நிலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் செய்யுள் நெறி. மெய்பெரு மரபின் விரித்த செய்யுட்கு வைதற்பமே கௌடம் என்றங் எய்திய நெறி தரும் இரு வகைப்படுமே. மெய்பெரு மரபின் விரித்த செய்யுட்கு, விரிவாக கூறிய அந்த செய்யுளுக்கு வைதர்ப்பம் கௌடம் அப்படிங்கக்கூடிய இரண்டு வகையான நெறிகள் என்ன செய்கிறது, இடம்பெறுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வைதர்ப்ப நெறினா என்ன? செறிவே தெளிவே சமநிலை இன்பம் தெரிவு 1, செறிவு 2, செறிவு 1, தெளிவே 2, சமநிலை 3, இன்பம் 4, ஒழுகிசை 5, உதாரம் 6, உய்த்தலில் பொருண்மை 7, காந்தம் 8, வழி 9, சமாதி 10. இவையெல்லாம் வந்து என்ன செய்யப்படுகிறது, வைதர்ப்பம்னு சொல்லப்படுகிறது. பாருங்க, சமாதி என்றாங்காய்ந்த ஈரைந்து உண்ணும் உயிரா வாய்ந்த வெண்ப வைதர்ப்பமே. ஈரைந்து 10 பார்த்தோம் இல்லையா, ஈரைந்து அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்து செறிவு முதல் சமாதி இயராக 10 குணமும் உயிராக புலப்படுவது வைதர்ப்ப நெறி. இப்போ கௌட நெறி. கௌடம் என்பது கருதிய பத்தோடு கூடாதியலும் கொள்கை தென்ப. அந்த 10 குண அலங்காரங்களோடு பொருந்தாத ஒன்றாக என்ன செய்கிறது இந்த கௌட நெறி இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து பந்தாடும் பெண்கள், பத்தாடும் அடுத்து நம்ம பார்க்குற என்னன்னா செறிவு. செறிவு அப்படின்னா இறுகுதல், நெருங்குதல் அப்படிங்கிற பெயர் என்ன செய்கிறது இருக்கிறது. இந்த வந்து முதல் நூலார் வந்து இந்த செறிவத்தை சிலிட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலிட்டம் என்பது ஒரு ஒன்றை ஒன்று இறுக தழுவியது அப்படிங்கிற பொருள். செறிவெனப்படுவது நெகிழிசை என்பை. செறிவு அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா இந்த நெகிழ் இசை இன்மை. செறிவென்று சொல்லப்படுவது நெகிழ்ந்த இசை என்று வரத்தொடு. அடுத்ததாக செறிவுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இது எடுத்துக்காட்டுகள். தெளிவு. தெளிவுனா வெளிப்படை. இந்த தெளிவை முதல் நூலார் வந்து என்ன சொல்றாங்கன்னா பிரசாதம்னு சொல்றாங்க. பிரசாதம் அப்படின்னா களங்கம் இல்லாதது அப்படிங்கிற பொருள். இப்போ பல பொருள் பயக்கும் திரிச்சொற்கள் வராமல் வருவது தான் தெளிவு. தெளிவெனப்படுவது பொருள் புலப்பாடே, பொருள் தெளிவாக தெரிவது தான் அந்த. இப்போ இதில் வந்து நம்ம என்ன படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதனுடைய வடமொழி முதல் நூலார் பெயர் என்ன, அப்புறம் இந்த பிரசாதம் அப்படிங்கிறதுனுடைய பொருள் என்ன, அப்புறம் இந்த நூற்பா தெளிவனப்படுவது டேஸே அப்படின்னா பொருள் புலப்பாடே அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது பெரும்பாலும் இந்த பகுதிகளெலாம் வந்து எடுத்துக்காட்டு கொடுத்து நமக்கு கேட்கலை, அதனால் அதை ரொம்ப பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது வந்து இன்பம். சமநிலை இருக்குது. சமநிலை வல்லினம் முதலிய மூவகை எழுத்துக்களும், இங்கே மூவகை எழுத்துக்கள்னா வல்லினம், மெல்லினம், இடையினம், இந்த மூவகை எழுத்துக்களும் சமமாக நிற்கப்பெறுவது தான் வலிதான எழுத்தாலாய தொடை முதலிய மூவகை தொடை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை விரவ தொடுப்பது சமநிலையாகும். இந்த மூன்றையும் விரவி வரக்கூடியது சமநிலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இன்பம். இன்பம் அப்படிங்கிறது இனிமை உடையது. இதை முதல் நூலார் என்ன சொல்றாங்கன்னா மாதுரியம் அப்படின்னு சொல்றாங்க, மதுரத்தன்மை உடையது. சொல்லினும் பொருளினும் சுவைபடல் இன்பம், சொல்லினும் பொருளினும் சுவைபடல் இன்பம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததா பார்த்தோம், அடுத்ததா நம்ம பார்க்கறது என்னன்னா ஒழுகிசை. ஒழுகிசை செவிக்கு இனியதாய் செல்லும் மெல்லிசை. இதனை முதல் நூலார் சுகுமாரதை அப்படின்னு சொல்றாங்க. சுகுமாரதை அப்படின்னா மிருது தன்மை அப்படிங்கிறது பொருள். சுகுமாரதை, ஒழுகிசைக்கு பேரு சுகுமாரதை. இது வந்து எனது மிருது தன்மை அப்படிங்கிறது இதனுடைய பொருள் ஆகும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா உதாரம். உதாரம் அபத்னா மகத்து, அதிசயம் அப்படிங்கிற பொருள். இதுல வந்து உதாரம் என்பது ஓதிய செய்யுளில் குறிப்பினோர் பொருள் நெறிபட தோன்றல். உதாரம்னா என்ன அப்படின்னா சொல்லப்பட்ட செய்யுள்ல சொற்படு பொருளினின்று, அதுதான் இங்க குறிப்பின் ஒரு பொருள் நெறிப்படுதல், அதன் குறிப்பினுள் ஒரு பொருள் நெறிபட தோன்றுவது தான் உதாரம் அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா உய்த்தலில் பொருண்மை. உய்த்தலில் பொருண்மை சொற்களை வருவித்து சேர்த்தல் இல்லாத பொருளுடைமை. அப்படின்னா சொற்களை வருவித்து சேர்த்தல் இல்லாத பொருளுடைமை. கருதிய பொருளை தெளிவுற விரித்தற்குரிய சொல்லுடை உய்த்தலில் பொருண்மை. தன்னூர் கருதப்பட்ட பொருளை விளங்க விரிக்கும் சொல்லை செய்யுளுக்குள்ளே உடைத்தாய் பிரிதுமொழி காட்டி உரைக்கும் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரிது அப்படின்னா வேறொரு சொல்லை காட்டி விளக்கக்கூடுறது தான் உய்த்தலில் பொருண்மை அப்படின்னு சொல்றது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா காந்தம். காந்தம் உலகு இயற்கைக்கு ஒத்து கூறுவது, மனத்தினை மகிழ்விப்பது அப்படின்னு என்ன செய்யலாம், சொல்லலாம். உலகொழுக்கிரவா துயர் புகழ் காந்தம். அப்போ உலகொழுக்கு இரவா பண்பு காந்தம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வலி, வலினா வன்மை உடையது. இதனை முதல் நூலார் வந்து ஒசம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதல் நூலார் ஒசம்னு ஓசம் அப்படி சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வலி எனப்படுவது தொகை மிக வருதல், இது நூற்பா. வலி எனப்படுவது தொகை மிக வருதல் அப்படின்னு இது இதற்கான நூற்பாவாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக இது வந்து நம்ம வைதர்ப்ப நெறியில கடைசியா உள்ளது பார்க்குறோம். சமாதி. சமாதினா நன்றாக ஆரோபிக்கப்படுகிறது. இதுவும் கவுடருக்கும் உடன்பாடு உண்டு. உரிய பொருளின்றி ஒப்புடைய பொருண்மேல் தரும் வினை புணர்ப்பது சமாதி ஆகும். உரிய பொருள் இல்லாம ஒப்புடைய பொருளை ஏத்துக்கிறது தான் வந்து என்னது? சமாதி, சமாதானம் அடைஞ்சுக்கிறது. சரி, அது இல்லையா? சரி, அதற்கு ஈக்குவலாக இன்னொன்று இருக்குது, இதை எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு சமாதானம் அடைகிறது. அடுத்ததாக அடுத்த பகுதி நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் இருக்கக்கூடிய பொதுவணியில் உள்ள நூற்பாக்கள் மொத்தமாக என்ன செஞ்சிருச்சு?